ஹே காய்ஸ், நான் உங்கள் கேப்டன் டிவித். மக்களை, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பூவாத்திருக்கை வெட்டி பொரிச்சு கஞ்சி குடிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
காட்டுங்க.
உப்பு போட்டு உடச்சுனா போயிடும். கீழே கொண்டு கழுவி விடு.
இது போயிரும்டா.
மக்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நல்லா மீனை கழுவிக்கிறோம். மேலே உள்ள அழுக்க ஃபுல்லாக கழுவிட்டு வெட்டிட்டு பொரிக்க வேண்டியதுதான்.
ஊற்று ஊற்றிட்டியா? இங்கே ஊற்று ஊற்று, தலையில் ஊத்துறா, குண்டியை கழுவு.
ஃப்ரெஷ் மீன்
அதுக்கு
தான் ஃப்ரெஷ் மீன்.
அட தலையில் ஊத்துடா,
ஐயா ஐயா, எங்கே இருந்தா வந்தீங்க? அவன் எங்கடா இன்னொருத்தன் இருந்தானே, போய் படுத்துட்டானே.
எங்க
அவன் வெட்டி பிதைக்க
வச்சுக்க வச்சுக்க கீழே விட்டுறாத.
ஒரு ரெக்கையை மட்டும் போட்டேன்.
எங்கே எங்கே வச்சுக்கடா வர வச்சுக்கடா.
இந்த வாழை வச்சுக்க.
அவன்
பொடியா வந்து புடி வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல அண்ணன்.
எப்படி பிடிக்காம பத்தியா?
நல்லா பிடிப்பு பிடிக்க மாப்பிள்ள. ஆமாப்பிள்ள, அப்படி இதை புடி மாப்பிள்ள, கையெல்லாம் வெட்டிட போகிறேன்.
சரியான ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல மீன்.
ம் இப்போ வந்தது தானே.
இது அவ்வளோதான். வெட்டுங்கடா, அதை பிடிச்சி பிடிச்சா.
ம் சரி, நம்ம தூக்கிட்டு போமா? என்ன இல்லை
ஏ வெட்டுங்கடா, இணலுக்கு போகிறாங்க.
சாக்கு தேத்த
நவுண்டு நவுண்டு நீ
ஏ கத்தி எடுத்து வெட்டுங்க.
இந்த வாரம்
ஏன்னா விட்டாயா?
உருடா, நீ என்ன
பிடிச்சுதான் இருக்கு.
வெட்டி போடுறா போடுறா, வெட்டி விடுறா, வெட்டி போடுறா போடுறா, ஆத்தாடி ஓத்தாடியா போடுறா, வெட்டிடுவேன், புண்டுலேயே வெட்டியை எடுத்துடுவேன், ஓடிடுவேன்.
புள்ளி அடிச்சாங்க உங்க கை.
விலை விட என்ன
ஏய், இந்த இதை தூக்க முடியாதாடா அந்த மண்டையை.
ஏன் தூக்க முடியாது?
மனச்சாச்சே இல்லையாடா இதெல்லாம். அடே அது பல்லு உரிச்சுக்கிட்டு வாரேன்.
சாக்கு லேசாக கொஞ்சம்
பன்னெண்டு நாள் ஆச்சு பேண்டு.
கீழே ஓடு, கீழே இருந்து அள்ளி மேலே ஓடு.
என்னடா இது?
மோசமான ஆளாக தான் இருப்பான் போல சச்சின்.
போதுங்க. எடுத்தானே
வந்துருச்சுடா.
வந்துட்டு
அப்படியே கொண்டு வா, கஞ்சி குடிப்பாங்க. கொண்டு வா அப்படியே. அந்த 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 இதை தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போய் இதை கொண்டு கூட அவங்க தண்ணி தண்ணி ஊற்றி
சாம்பார் பழைய பச்சை மிளகா இருந்தா இந்த பச்சை மிளகா இருந்தா.
ஏய் கஞ்சி குடிக்கலையா?
என்ன சொன்னப்ப?
ஓப்ப இந்த அடக்கே குண்டாவப்ப இந்த அவப்ப அங்க இருக்கு.
வா போவோம், இன்னும் போவோம் நம்ம.
கோப்ப இல்லைன்னு.
ஆ ஆ உட்காருவோம்.
இரு வரேன்.
நம்ம போட்டில் இன்னைக்கு என்ன சாப்பாடுனா திருக்கை மீன் பொரியலும் பழைய கஞ்சியும் தான் காய்ஸ். ஏய் பேசியே முடிக்கலாம், அது வைடா.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இந்த காம்பினேஷன் அடிச்சுக்க வேற எதுவுமே இல்லை காய்ஸ். பார்த்தீங்கன்னா மணி இப்போ மணி ரெண்டு மணி ஆச்சு. காலையிலேருந்து சாப்பிடல, இப்போ தான் சாப்பிட போகிறோம். பார்த்துங்க நான் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி சொல்கிறேன். நீ வெயிட் பண்ணு, நான் டெஸ்ட் பண்ணி சொல்லிக்கிறேன். அட நாக்குலேருந்து தண்ணி ஊற்று அவனுக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த.
அடடா சாப்பிட்டா இருக்குல்ல. மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கேன். பாய்.